இப்போ நீங்க க- திமுக கூட்டணி தான் சுத்தமாவே தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வராது, அது ஒரு வேஸ்டேஜ் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமா,
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உலக அரங்கில் மோடிஜியுடைய புகழ் ஒரு பேர், இந்தியாவுடைய பே பேர்லாம் எப்படி சார் இருக்கு?
உலக அரங்கில் உலகினுடைய விஸ்வகுருவாக மரியாதைக்குரிய பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாறிவிட்டார்கள். மதங்களுக்கு அப்பால் பட்டு கிறிஸ்தவர்களுடைய தலைமை பீடமான போப்பாண்டவரை மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சந்தித்தார்கள். அந்த சந்திப்பு நிகழ்வு எப்படி இருந்தது? போப்பாண்டவர் அவர்கள் நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமரை ஆற தழுவி கட்டி பிடித்து அவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தை விட அதிக நேரங்கள் மோடியோடு உரையாற்றினார். அதே போல இஸ்லாமியர்களுடைய தேசத்தில் எல்லாம் இதுவரை எந்த பாரதத்தினுடைய பிரதமரும் செல்லாத தேசங்களுக்கும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். சமீபத்தில் நடந்த நிகழ்வு, ஒரு இஸ்லாமிய தேசத்தினுடைய அதிபர் மோடியை தன்னுடைய சொந்த காரிலே ஓட்டி செல்கிறார். உலகினுடைய மிகப்பெரிய தலைவராக, அகில உலகத்திலே மிகப்பெரிய தலைவராக இன்று மோடி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
உ- உலக அரங்கில் மோடிஜிக்கு இவ்வளோ ஒரு பேர் புகழும் இந்தியாவுக்கும் கிடைக்குது, அந்த பேர் போல கிடைச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது பல நாடுகள் வாங்க போச அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பிஜேபிக்கு இவ்வளோ எதிர்ப்பை இவங்கெல்லாம் கொண்டு வராங்க. மக்களும் அது மாதிரி பெருசா மைண்ட் ரியாக்ஷன் தெரியல.
இல்லாத ஒரு திராவிடத்தை, திராவிடம் என்றால் என்ன, அதுக்கு அர்த்தமே தெரியாத ஒரு விஷயத்தை இந்த மக்களிடம் பேசி இந்த மக்களிடம் ஒரு திராவிட மாயையை உருவாக்கி வைத்திருக்கிறார். இப்பொழுது அதை தாண்டி மக்கள் தேசியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திராவிட மாடல், இந்த திராவிட மாயை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தோலுரிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திராவிட மாயை ஒளிந்து தேசியம் மலரும். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தமிழகத்திலே மலரும்.
அதாவது இந்த பிஜேபி காலத்துல தான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல பல நல்ல திட்டங்கள் வந்திருக்குது, நடந்துட்டு இருக்குது. கா ஐம்பது வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில வந்து அந்த வந்து ஒரு பெரிய நல்ல திட்டங்களும் வரல. இருந்தாலும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல எ- இந்த எம் சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் மக்கள் எதை வச்சு ஓட்டு போடுறாங்க?
கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் மத போதகர்களிடம் சிக்கிவிட்டார்கள். அதிலிருந்து தற்போது அவர்களிடம் விழிப்புணர்வு வந்து கொண்டிருக்கின்றது. கன்னியாகுமரி மாவட்டம் சுதந்திர வரலாற்றில் மிகவும் ஒரு பின்தங்கிய மாவட்டமாக போவதற்கு காரணம் தொடர்ந்து காங்கிரசுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணிலே வெற்றி பெற்றதுதான். மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகுதான் இந்த மாவட்டத்திலே நலத்திட்டங்கள் வர ஆரம்பித்தது. குறிப்பாக சொல்ல போனால் ஆசாரிபள்ளத்திலே மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தவர் பொன் ராதாகிருஷ்ணன்.
அவர் வெற்றி பெற்ற பிறகுதான் இந்த மாவட்டத்திலே நான்கு வழி சாலை திட்டம் வந்தது. இரட்டை ரயில் பாதை அவர் வெற்றி பெற்ற பிறகு வந்தது. பார்வதிபுரம் மார்த்தாண்டம் மேம்பாலங்கள் அவர் வெற்றி பெற்ற பின் வந்தது.
மார்த்தாண்டம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றாரோ, குறிப்பாக மரியாதைக்குரிய பொன்னார் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகுதான் திட்டங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வரத் தொடங்கியது. மாவட்டத்தை உற்று நோக்கி பாருங்கள், இன்று ரயில்வே நிலையங்களுடைய மேம்பாட்டை பாருங்கள், எந்த ரயில்வே நிலையத்தையும் நீங்கள் பார்வையிடலாம். அத்தனை திட்டங்களையும் இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தவர் மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன். ஆனால் குளச்சலில் வர வேண்டிய துறைமுகத்தை, பன்னாட்டு துறைமுகத்தை தடுத்து விழிஞத்துக்கு மாற்றியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்த துரோகம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்படும். அவர்கள் செய்த துரோகத்திற்கு நிச்சயமாக தண்டனை அனுபவிப்பார்கள். இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாலு பேரும் இந்த மண்ணில் தோற்கடிக்கப்படுவார்கள். தேசிய மலரும். ஆறு சட்டமன்றங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெறும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி மக்கள் மனசுல இருந்து வந்திருக்குன்னு சொல்றீங்க, நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கா சார்?
உம் தமிழகத்திலே எங்கே இருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்ன திராவிட கூட்டம் இன்று தமிழகத்தினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலினாக இருந்தாலும் சரிதான், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரிதான், எந்த மேடையில் வந்தாலும் பிஜேபி பிஜேபி என்று சொல்லாத நேரமில்லை. பாரதிய ஜனதா கட்சியை கண்டு அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. இந்த தேசத்தில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்காத ஒரு அரசாங்கம், இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தக்கூடிய ஒரு அரசாங்கம் தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் எப்போது தேர்தல் வந்தாலும் பெரும்பான்மை மக்களால் தூக்கி வீசப்படும்.
மக்கள் வந்து இப்போ பிஜேபியினுடைய இந்த தேசிய வளர்ச்சி, இந்திய அளவில் வளர்ச்சி, பிஜேபிக்கு ஒரு ஓட்டு போன எண்ணம் மக்களுக்கு வந்துட்டு இருக்குது.
உம்
வெளியில பரவல ஒரு பேச்சு வருது, நீங்களும் சொல்றீங்க.
உம்
மக்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மனசு மாறும்னு ஒரு நம்பலாமா முழுசா?
மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும். ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி, ஒரு கொத்தடிமைகளுடைய ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி, பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, எந்தவித நலத்திட்டங்களையும் இந்த மண்ணுக்கு தராத ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் மக்கள் மத்தியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு விட்டது.